जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। तपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती के धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता, संकल्प से उठता नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है, वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा, मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा, मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
ஓம் சாந்தி. Dr. சச்சின் பாயினுடைய இங்கிலீஷ் பட்டி த சவுண்ட்லெஸ் ஸ்கைவாக், சப்தமில்லாத ஆகாய நடைப்பயணம், இருபத்தி எட்டாவது நாள், பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓம் சாந்தி. உன்னால் கனவு காண முடிந்து அந்த கனவுக்கு அடிமையாகாமல் இருக்க முடியும் என்றால், உன்னால் சிந்திக்க முடிந்து அந்த சிந்தனைகளை உன் லட்சியமாக ஆக்காமல் இருக்க முடியும் என்றால், உன்னால் வெற்றியையும் பேரழிவையும் சந்தித்து அந்த இரண்டு ஏமாற்றுக்காரர்களையும் ஒன்றாக நடத்த முடியும் என்றால், உன்னால் நீ பேசிய உண்மைகளை ஏமாளிகளை வலையில் சிக்க வைக்க மூடர்கள் மாற்றியமைத்ததையும் சகித்து கொள்ள முடியும் என்றால், உயிரை ஈந்து நீ செய்த நற்காரியங்கள் சிதைக்கப்படுவதை உன்னால் பார்க்க முடிந்ததென்றால், சிதைக்கப்பட்டதை மீண்டும் உன்னால் தட்டி எழுப்ப முடியும் என்றால், உன்னால் கூட்டத்தோடு பேசி பண்புகளை தக்க வைக்க முடியும் என்றால், அல்லது ராஜாக்களோடு நீ நடந்தாலும் எளிமையை விடாமல் இருக்க முடியும் என்றால், முட்டாள்களாலோ அல்லது அன்பான நண்பர்களாலோ உன்னை காயப்படுத்த முடியாதென்றால், எல்லா மனிதர்களும் உன்னை மதித்திடும் மாண்புடன் அளவுடன் நீ இருக்க முடியும் என்றால், மன்னிக்க முடியாத அந்த நிமிடத்தை உன்னால் நிரப்ப முடியும் என்றால், இந்த உலகம் உன்னுடையது, எல்லாம் அதில் அடங்கியிருக்கிறது. மேலும் வேறு என்ன இருக்கிறது? நீ மனிதனாய் சிறப்பாய் என் மகனே. அதுதான் ரட்யார்ட் கிப்ளிங்.
இந்த கவிதை உயர்ந்த விழிப்புணர்வை பற்றி பேசுகிறது. இந்த கவிதை உறுதித்தன்மையை பற்றி பேசுகிறது. இது தைரியத்தை பற்றி பேசுகிறது. இது கருணையை பற்றி பேசுகிறது. உங்கள் உள்ளத்தை புரணி என்ற விஷயத்திலிருந்து விலக்கி வைத்திருந்தீர்கள் என்றால் இதுதான் உங்கள் மீதே நீங்கள் காட்டக்கூடிய மிக உயர்ந்த கருணை. பிறரது குறைகளை நீங்கள் பரப்பாமல் இருந்தீர்கள் என்றால் அது பிறர் மீது நீங்கள் காட்டக்கூடிய கருணை. உண்மையில் அமைதியே மிக உயர்ந்த கருணையின் வடிவம். அதை தான் பாபா இன்னைக்கு முரளியில் சொல்லியிருக்கிறாங்க. நாம் கொடியினுடைய கடைசி முனைக்கு வந்துட்டோம். இந்த சீரீஸினுடைய கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழினுடைய கடைசி முரளி, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது பெரிய முரளி. இது மனித மனதினுடைய ஆழமான உண்மை மற்றும் ஆழமான பரிமாணங்களை பற்றி ஆராய்ந்து சொல்லுது. மனதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அது எப்படி செயல்படுதுன்றதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. சூக்ஷ்மமான நுணுக்கங்கள், சிறிய சரிவுகள், மனதினுடைய மறைக்கப்பட்ட சரிவுகள், மனதின் உளவியல். மனம் தன்னுடைய இடத்திலிருந்தே நரகத்தை சொர்க்கமாக்க முடியும், சொர்க்கத்தை நரகமாக்க முடியும். மனித மனம்ன்றது அப்படிப்பட்ட ஒரு மர்மமான பொருள். அதை எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்க முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். எனவே இன்னைக்கு முரளியில பனிரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாபா சங்கமத்தை பத்தி விவரிக்கிறார். மூன்று சங்கமங்கள். வாழ்க்கைன்றது எப்போதுமே கிராஸ் ரோட்ஸ்ல சந்திக்கிறது. இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய சந்திப்பு, அது அன்புன்னு சொல்லப்படுது. ஆத்மா மற்றும் புது வருடத்தினுடைய சந்திப்பு, அதுதான் புதுப்பித்தல். ஆத்மா மற்றும் புது யுகத்தினுடைய சந்திப்பு, அதுதான் விதின்னு சொல்லப்படுது. இந்த சங்கமம் ஒவ்வொரு அடியிலையும் ஏற்படுது. வெறுமனே மூன்று சங்கமம் தான்னு கிடையாது, ஒவ்வொரு தருணத்திலையும் சங்கமம் இருக்குது. எதையோ ஒன்றை நாம சந்திக்கிறோம், எதையோ ஒன்றை முடிவா பார்க்கிறோம். எனவே பாபா சொல்றாரு, இது நியூ இயர் முரளி, அந்த வருடத்தினுடைய கடைசி மற்றும் புது வருடம் வர இருக்கிறது. இரண்டினுடைய சந்திப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு முப்பத்தி ஓராவது டிசம்பர் முரளிலையும் மீண்டும் மீண்டும் இந்த விஷயங்கள் இசைக்கப்படுறதை பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
இரண்டாவது, இரண்டு விதமான குழந்தைகள் சந்திக்கிறாங்க. ஸ்தூலமாக அமர்ந்திருக்கக்கூடியவங்க, மேலும் எண்ணம் என்ற விமானத்தின் மூலமாக வந்து சேர்ந்திருக்கக்கூடியவங்க. இந்த சந்திப்பு எண்ணத்தின் அளவில் நடக்குது. எனவே பாபா முன்னால் இருக்கக்கூடிய எலும்பும் சதையுமாலானவர்களை மட்டும் சந்திக்கல, மேலும் யாரெல்லாம் தூரத்தில் இருக்காங்களோ, யாருடைய மனம் அவரை நோக்கி இருக்கிறதோ அவங்கள சந்திக்கிறார். இது உண்மையான மனதினுடைய சந்திப்பு, உண்மையான உள்ளத்தினுடைய சந்திப்பு. இது ஸ்தூல சந்திப்பல்ல, தெய்வீக இதயங்களினுடைய சந்திப்பு. தெய்வீக இதயம்தான் அழிவற்ற தெய்வீக சாம்ராஜ்யத்துக்குள்ள நுழைறதுக்கான ஒரே ஒரு பாஸ்போர்ட். எனவே இதுதான் செகண்ட் பாயிண்ட். மூன்றாவது பாபா சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இரட்டை கதாநாயகன். நீங்கள் ஒரு ஆத்மாவாக கதாநாயக கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பாகம் அவ்வளவு அழகானது, அது ஒரு வைரத்தை போல ஜொலிக்குது. நீங்க இந்த உலகத்துக்கு சாதாரண காரணத்திற்காக வரல. உங்களுடைய பிறப்பு தெய்வீகமானது, உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் தெய்வீகமானது, உங்களுடைய அனைத்துமே தெய்வீகமானது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றிலுமே தெய்வீகத்தினுடைய நிறம் இருக்குது. இதுதான் மூன்றாவது பாயிண்ட். நான்காவது, நீங்கள் என்ன அடைந்தாலும், மனிதர்கள் உங்கள் மீது கற்களை எறிந்தாலும் நீங்க அவங்க மேல மலர்களை தூவுங்க. அவங்க துர்நாற்றத்தை பரப்புவாங்க, நீங்க வாசனை திரவியத்தை பரப்புங்க. உங்களுடைய வைப்ரேஷன் விஷத்தையும் கூட வாசனை திரவியமாக மாத்துது. எனவே கவலைப்படாதீங்க. நீங்க இங்க அசாதாரணமான காரணத்துக்காக இருக்கிறீங்க. நீங்க அப்பேற்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. அங்கு எதிர்ப்புகள், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், அவதூறுகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுதான் விதி. இரண்டு வார்த்தைகள். காட்டில் இரண்டு பாதைகள் பிரிந்தன. நான் குறைவாக பயணம் செய்யப்பட்ட பாதையையே தேர்ந்தெடுத்தேன். அதுவே எல்லா விதமான வித்தியாசத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மதுபன்ல போஸ்ட் ஆஃபீஸ்க்கு முன்னால ஒரு ஸ்கொயர் இருக்குது. அங்க இந்த வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்குது. காட்டில் இரண்டு பாதைகள் பிரிந்தன. நான் குறைவாக பயணம் செய்யப்பட்ட பாதையையே தேர்ந்தெடுத்தேன். அதுவே எல்லா விதமான வித்தியாசத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்க யாருமே தேர்ந்தெடுக்காத ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இது அரிதிலும் அரிதான ஒரு பாதை, ஆபத்தான பாதை. வெறுமனே அபாயங்களாலும் அபாயங்களால் மட்டுமே நிரம்பியிருக்கக்கூடிய பயங்கரமான பாதை.
ஐந்தாவது பாயிண்ட், பாபா சொல்லியிருக்கிறார், அந்த மனிதர்கள் ஸ்வீட்ஸ் பகிர்ந்து கொடுக்கறாங்க, நீங்க தில்குஷ் மிட்டாயை பகிர்ந்து கொடுக்குறீங்க. மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட்ஸ் டயபெட்டிஸை கொண்டு வரும், இந்த ஸ்வீட்ஸ் தெய்வீகத்தை கொண்டு வரும். எனவே தில்குஷ் மிட்டாயை பகிர்ந்து கொடுங்க. இப்போ முடிவில்லாம பல மணி நேரங்களாக தினமும் எல்லா நேரமும், எனவே இந்த மிட்டாயை நீங்க பகிர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ஆறாவது, வாழ்க்கை துணைவர்கள் எல்லோரோடும் வேலை செய்யுங்கள், ஆனால் வாழ்க்கை கைதிகளாக ஆயிடாதீங்க. நகர்ந்து போங்க, நடந்து போங்க, ஆனா எப்போதும் காற்றை போல சுதந்திரமா இருங்க. பற்றுல மாட்டிக்காதீங்க. எந்த தருணத்துல பற்றுதல் வருதோ அந்த நேரம் தேக்கம் ஏற்படுது. வாழ்க்கைன்றது நகர்வது, நகர்ந்து செல்வது. வாழ்க்கைன்றது நதியை போல பாடுவது, மகிழ்ச்சியாக இருப்பது, ஆடுவது, நகர்ந்து செல்வது. ஓரிடத்தில் நிற்பதோ தேங்கி இருப்பதோ கிடையாது. நகர்வதுதான் வாழ்க்கை. தேக்கம் என்பது மரணம். அடுத்த பாயிண்ட், பாப் மற்றும் தாதா, காட் அண்ட் காட்ஃபாதர் அல்லது கிராண்ட்ஃபாதர். அவர்கள் உங்களிலிருந்து உருவாகக்கூடிய இரண்டு நதிகளைப் போல. அவர்களோடு வாங்க, அவர்களோடு போங்க. அதுக்கு முன்னால எயிட், எட்டு எட்டு எட்டு. பாபா சொல்லியிருக்கிறார், இது அதிசயமான வார்த்தை, ஆனா இந்த எட்டுல எல்லாமே இருக்குது. நீங்க இந்த எட்டை கொண்டாடுங்க. அதன் பிறகு ஃபாதர் மற்றும் கிராண்ட்ஃபாதர். அடுத்தது சிம்னி. இந்த மனதுன்றது சிம்னி. உலகாய மனிதர்கள் மற்றும் ஆத்மாக்களாகிய நீங்க, ஞானிகள் மற்றும் அஞ்ஞானிகளுக்கிடையே உள்ள வித்தியாசம். அஞ்ஞானி மனிதர்கள் சிம்னியை போல பொறாமையினுடைய புகையை ஊதி தள்ளுவாங்க. புரணியினுடைய விஷயங்களை பேசி அங்கேயும் இங்கேயும் பரப்புவாங்க. புரணி பேசக்கூடியவங்க புரணி பேசுறதுல ஆனந்தம் அடைகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய இதயம் அழுகி போயிருக்குது, அழுக்குகளால நிரம்பி இருக்குது, இருண்ட உலகாய விஷயங்களால நிரம்பி இருக்குது. ஆனா ஒரு ஞானி வாசனை திரவியத்தை போல அவர் அன்பினுடைய நறுமணத்தை, ஆனந்தம் மற்றும் குஷியினுடைய நறுமணத்தை கொடுக்கின்றார். எனவே உலகாய மனிதர்களைப் போல இருக்காதீங்க. அடுத்தது தன் மீது கருணை மற்றும் பிறர் மீது கருணை. அந்த கவிதை சொன்னது போல தன் மீது தானே காட்டக்கூடிய மிக உயர்ந்த கருணை என்பது தன்னைத்தானே எல்லா விதமான வீணான அழுக்குகளிலிருந்து விடுவித்துக் கொள்வது, மனதை தூய்மைப்படுத்துவது. சுய தூய்மைதான் தன் மீது தானே காட்டக்கூடிய மிக உயர்ந்த கருணை.
எல்லோரும் அவர்கள் தலையை இழந்து உன்மீது பழி சுமத்தும் போதும் உன் தலையை வைத்திருக்க முடிந்ததென்றால், எல்லா மனிதர்களும் உன்னை சந்தேகிக்கும் போது உன்னை நீ நம்ப முடிந்தால், ஆனால் அவர்கள் சந்தேகத்தையும் அனுமதிக்க முடிந்தால், உன்னால் காத்திருக்க முடிந்து காத்திருப்பதால் சோர்வடையாமல் இருக்க முடியும் என்றால், அல்லது பொய் சொல்லப்படுவதால் பொய்களை பேசாமல் இருக்க முடிந்ததென்றால், வெறுக்கப்பட்டாலும் வெறுப்புகளை நீ காண்பிக்காமல் இருக்க முடிந்ததென்றால், ரொம்பவே நல்லவனாய் மேதாவியாய் காட்டிக்கொள்ள நீ முயலாதிருந்தால், அதுவே தன்மீது கருணை கொள்வது. மற்றும் பிறர் மீது கருணை கொள்வதென்பது அவர்களது குறைகளை பரப்பாமல் இருப்பது. அமைதியே கருணையினுடைய மிக உயர்ந்த வடிவம். கடைசி மற்றும் பனிரெண்டாவது பாயிண்ட், உங்கள் கர்மங்களை செட்டில் செய்து விடுங்கள். வாழ்க்கை என்பது கணிக்க முடியாதது. மரணம் அழைப்பிதழோடு வராது. ஒவ்வொரு தருணமும் கடைசி தருணமாக இருக்கலாம். அந்த விழிப்புணர்வோடு வாழுங்கள், அந்த எச்சரிக்கையோடு வாழுங்கள், அந்த கவனத்தோடு வாழுங்கள். ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு அடியும் கவனத்தோடு நினைவாற்றலோடு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தருணமும் முழுமைத்தன்மையை நோக்கிய ஒரு அடி. விழிப்புணர்வே அன்பு. தூங்கிட வேண்டாம், எல்லா நேரமும் எச்சரிக்கையோடு இருக்கணும். எப்போ நீங்க கடவுள்கிட்ட விலகுறீங்களோ அப்போ எச்சரிக்கை காணாம போயிடுது. மேலும் உலகாய ஆசைகள் தன்மைகள் உங்களை மூழ்கடிக்குது. எனவே வெளியே வாங்க. எனவே இதுவே இந்த முரளியினுடைய பனிரெண்டு பாயிண்ட்ஸ். அதை வாசிங்க, சிந்தனை செய்யுங்க, புரிஞ்சுக்கோங்க. அது வெறுமனே பாயிண்ட்ஸாக இருந்துட வேண்டாம், அது வாழ்க்கையினுடைய வாழும் உண்மைகளாக மாறட்டும். மேலும் உங்கள் வாழ்க்கை வாழும் சத்தியத்தின் நற்செய்தியாக, அன்பாக, தூய்மையாக மாறட்டும். நீங்கள் பிரகாசித்து இந்த உலகம் பிரகாசிக்கும். நீங்கள் ஜோதியாக, ஞான சுடராக ஆவீர்கள். எனவே இன்று இந்த இருபத்தி எட்டு நாட்கள் சீரீஸினுடைய கடைசி நாள். அடுத்த பதிமூன்று நாட்களுக்கு இங்கிலீஷ் வகுப்பு இருக்காது, வெறுமனே ஹிந்தி வகுப்பு மட்டும் இருக்கும். அடுத்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று இந்த இருபத்தி எட்டு முரளிகளிலிருந்து டெஸ்ட் இருக்கும், ஏமேட் ஃபோர்டீன். எனவே ப்ரிப்பேர் ஆகுங்கள். இல்லைனா எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையான்னு? நாமெல்லாம் காட்லி ஸ்டூடெண்ட்ஸ். நாம் உட்கார்ந்து படிக்கணும். நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட் மனப்பான்மை இருக்கணும்.
உட்காருங்க, படிங்க, நோட்ஸ் எடுங்க, நோட்ஸ் எழுதுங்க, அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க, அதை கடைங்க, அதை பற்றி சிந்தனை செய்யுங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க, அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க, எழுதுங்க, படம் வரைங்க. முரளி மற்றும் நீங்கள் ஒன்றாக ஆயிடணும். முரளியினுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்களாக ஆயிடணும். ஏன்னா ஒவ்வொரு வேர்ஷனுக்கும், ஒவ்வொரு கோல்டன் வேர்ஷனுக்கும் சிரேஷ்டமாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது அலாவுதீன் விளக்கை போன்றது. அந்த ஜென்னி வெளியே வரும், வந்து உங்களுடைய ஒவ்வொரு ஆசைகளையும் நிறைவேற்றும். ஒவ்வொரு லைனும் பவர்ஃபுல்லானது, ஒவ்வொரு லைனும் வாழ்க்கையை மாற்றக்கூடியது, ஒவ்வொரு லைனும் டேர்னிங் பாயிண்டாக மாறலாம். ஒரே விஷயம், நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், நீங்கள் வெயிட் பண்ணணும், நீங்கள் பாஸ் பண்ணணும், நீங்கள் சிந்தனை செய்யணும், கடையணும். ஏகாந்தத்தில் அமைதிக்கு போங்க. புக்கில் இருக்கக்கூடிய சாதாரண வரிகள் உங்கள் வாழ்க்கையினுடைய கோல்டன் ட்ரூத்தாக மாறும். ஒவ்வொரு வார்த்தையிலும் நித்தியம் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வரியிலும் மறைக்கப்பட்ட நோக்கம், மறைக்கப்பட்ட அர்த்தம் இருக்கிறது. எனவே அதை படிங்க, புரிஞ்சுக்கோங்க, சுருக்கி வரைங்க. எனவே உங்களுக்கு பதிமூன்று நாட்கள் இருக்குது எக்ஸாமுக்கு தயாராகிறதுக்கு. இன்னையோட சேர்த்து பதினான்கு நாட்கள், ஏமேட் ஃபோர்டீன். ஒரு லாங்குவேஜுக்கு மேலே இந்த எக்ஸாம் கொடுக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் மூன்று மொழிகளுக்கு மேலே இந்த எக்ஸாம் கொடுங்க. எனவே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் அந்த லெவலுக்கு இருக்கணும். ஒவ்வொரு வரியையும் நீங்கள் படிங்க, அந்த அளவுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. பலவிதமான முட்டாள்தன காரியத்திலிருந்து விடுபடுங்க. புரணி பேசுறது, உலகாய பேச்சுகள், தேவையற்ற அரட்டைகள், ஒட்டுமொத்த முட்டாள்தனங்கள். இது சீரியஸாக படிப்பதற்கான நேரம். இது சீரியஸாக சாதனை செய்வதற்கான நேரம். ஓம் சாந்தி.
मन्मना भव शिव बाबा सततम, निराकार तेजोमय पावनम। प्रभात काले स्मरणं दिव्यं, सत्यं शिवं सुन्दरं चिन्तनम्। तोड़ दे नींद की जंजीरें थाम ले तप की मशालें,
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें,
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर, सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट हो जा तैयार, उठ चल उठ चल कर तम का संहार।
तोड़ दे नींद की जंजीर, थाम ले तप की मशालें, तोड़ दे नींद की जंजीर, थाम ले तप की मशालें।
तेरे जागने से दुनिया बदलेगी,
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा,
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार,
न रुक न झुक हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीर, भर दे संकल्प के अंगार, तोड़ दे नींद की जंजीर, भर दे संकल्प के अंगार, फाड़ दे आलस की काली चादर, निद्रा से टपकाना कर अनादर, तोड़ दे नींद की जंजीर, थाम ले तप की मशाल। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है, जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है, जाग
जा।